வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ம மளிகை கடை. மளிகை கடையில் ஒரு கிராம கடை அது. கிராமத்தில் ஒரு மளிகை வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ ஒரு ஒரு பெண் குழந்தை வந்தாங்க. ஒரு அவங்க வந்து முட்டை வாங்கணும்னு சொன்னாங்க. முட்டை வாங்குறதுக்கு போய் முட்டையை கேட்டாங்க. முட்டை ஒரு ஆறு முட்டை கொடுத்தாங்க கேட்டாங்க. ஆறு முட்டை கொடுத்தாரு. கொடுத்தா ஒரு பையில் பிளா பாலித்தீன் பையில் வாங்கிக்கிட்டு அப்படி போகும்போது டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு முட்டையை கையால் உடச்சிட்றாங்க. உடச்சிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட வந்து, பாருங்கள் நீ கொடுத்த முட்டை ஓட்டு ஓட்டை உடஞ்சி போயிருக்குது, எனக்கு வேறு முட்டை கொடுங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. அவர் இல்லை, நான் புது நல்ல முட்டையை தான் கொடுத்தேன், நீங்கள் என்னம்மா இப்படி கேட்குறீங்க, பா கொடுக்கும்போது கரெக்டாக தானே கொடுத்தேன் அப்படின்னா, இல்லை இல்லை நானாக உடச்சிட்டேன் அப்படின்னா அந்த அம்மா அந்த பொண்ணு ஆர்கியூ பண்ணிவிட்டு முட்டை எனக்கு ஒன்று கொடுங்க அப்படின்னாங்க. சரிண்ணா சரி ஏதோ பரவாயில்ல ரைட்டு போம்மா சொல்கிற நம்புறான்ட்டு ஒரு முட்டையை கொடுக்குறாரு. முட்டையை கொடுத்து மறுபடியும் இதையும் உடச்சிட்டு கேட்காத அப்படின்றார். அந்த பொண்ணுக்கு என்னென்னா ஒரு முட்டை கிடச்சிது எக்ஸ்ட்ரா, ஏற்கனவே அது உடச்சி விட்ட முட்டை பாலித்தீன் பேப்பரில் தானே இருக்குது, அதை எடுத்து போய் வீட்டில் உடனே போய் ஆம்லெட் போட்டு சாப்பிட்றலாம், ஒரு முட்டை நமக்கு எக்ஸ்ட்ரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனாங்க. அப்படி நடந்து போனாங்க. அந்த கையில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் தூரம் போன உடனே டக்குன்னு அவங்க கால் திணறி அந்த முட்டையை பாக்கெட்டு ப பாலித்தீன் பையோடு அந்த பாக்கெட்டு கீழே டொப்புன்னு விழுந்து போச்சு. விழுந்த உடனே எல்லா முட்டையும் உடஞ்சி போச்சு. அதை மறுபடியும் கொண்டு போய் கொடுக்க முடியுமா அவர்கிட்ட? கொடுக்க முடியாது. எல்லா முட்டையும் இது பண்ணி இதாகி போச்சு. வேறு வேறு வழி இல்லாமல் அதெல்லாம் கொஞ்சம் பொறுக்கி கிறுக்கி எடுத்து அதை அந்த இதை எடுத்துன்னு போய் வீட்டில் சரி ஆம்லெட் போட்டு சாப்பிட்ணும். எல்லாத்தையும் ஒரு நான் ஆறு முட்டையாக வாங்கி போனது ஆறு ஒன்று ஏழானது இப்போ ஜீரோ ஆகிடுது முட்டை. அதாவது நம்ம ஏமாற்றணும்னு நினச்சா, நாம் ஒருத்தவங்களை ஏமாற்றணும்னு நினச்சா நாம் தான் ஏமாந்துடுவோம். கடவுள் வந்து நமக்கு ஒரு சரியான தண்டனையை கொடுத்துருவாரு. அதனால் எப்பயுமே யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்றது தான் இந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.